இன்றைக்கு பிரியமானவர்களே, it's a loving kiss. ஆண்டவருடைய அந்த முத்தம் என்பது அன்பின் நிமித்தமாக, நேசத்து நிமித்தம் நிமித்தமாக, பாசத்து நிமித்தமாக ஓடி அணைத்து ஒரு முத்தம் செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நாம் அழியாமலும் இருப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இரண்டாவது சங்கீதத்தை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாவது சங்கீதத்திலே பதினோராவது வசனத்திலே, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்று சொல்லி, கர்த்தரை நாம் பயத்துடன் சேவிக்க வேண்டுமா? என்ன பிரதர், நீங்கள் தான் பயம் வேண்டாம், fear is for everything, forget everything and run என்று சொன்னீங்க, இப்போ பயம் அப்படின்னு சொல்கிறீங்களே என்று பார்க்கும்பொழுது இதுவும் அப்படிதான். Forget everything and run towards God. இந்த உலகத்தின் பாடுகளையெல்லாம் மறந்துவிட்டு நாம் கடவுளிடத்திலே ஓட வேண்டும். ஆனால் இந்த பயம் எப்படின்னா, this fear is out of respect. இப்போது என் மகன் ஓடி வந்து என்னிடத்திலே சேருகிறான், பயத்தோடு இருக்கிறான் என்றால் அந்த பயம் ஒரு மரியாதையின் நிமித்தமாக, அன்பின் நிமித்தமாக. என் அப்பா கோச்சிக்குவாரோ, என் அப்பா தவறாக என்ன நினச்சிருவாரோ, புரிந்து கொள்வாரோ என்று சொல்லி சிந்திக்கின்ற ஒரு மரியாதையின் அன்பின் நிமித்தமான கலந்த ஒரு பயம். ஏன் இது சொல்லுறாரு அப்படின்னு நாம் முன்பு இருக்கக்கூடிய வசனங்களை படித்து பார்ப்பீங்கன்னா, இன்றைய கலாச்சாரத்தில் என்ன நடக்குதோ அதை அங்கே தாவீது சொல்லுகிறதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, என்னங்க அது அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது கர்த்தர் அபிஷேகம் பண்ணின மக்களை நாம் குறைவாக பேசக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. அவர்கள் தவறு செய்தாலும் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம் இருக்கின்றோமே தவிர அதை விட்டுவிட்டு அவர்களை குறித்து குறை பேசி சுற்றுகின்ற ஒரு கலாச்சாரத்தை இப்பொழுது பார்க்கின்றோம். சபைகளிலே பார்க்கும்பொழுது ஆயரை குறித்து, மற்றவர்களை குறித்து, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை குறித்து அங்கே பார்க்கும்பொழுது பாருங்க, கர்த்தருக்கு விரோ இரண்டாவது வசனத்தில் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிக அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணினார்களாம். அப்போ கர்த்தருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு தெரியுங்களா? கர்த்தர் அபிஷேகம் பண்ணின ஒரு சபையில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரராகட்டும், இல்லை ஆயர்மார்களாகட்டும், இல்லை பிஷப் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை குறித்து நாம் விரோதமாக பேசும் பொழுது ஆண்டவர் எப்படி பாருங்க, பதினான்காவது வசனத்திலே, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். ஆண்டவர் சிரிப்பாராம், நான் அபிஷேகம் பண்ணி சில காரியத்திற்காக இவங்களை வச்சிருக்கேன், ஆண்டவருக்கு விரோதமாக இவங்கெல்லாம் கூடி பேசுகிறாங்களே, நான் அபிஷேகம் பண்ணினவனே தவறாக பேசுகிறாங்களே என்று சொல்லி கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் அவர்களை. அவரை அவர்களை குறித்து நாம் பேசாமல் பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே வர வேண்டும். அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்றால் பதினோராவது வசனத்திலே நடுக்கத்துடன் களி கூற வேண்டும். அது எப்படிங்க களி கூறும் போது எப்படி நடுக்கம்? அதான் சொன்னேனே, out of respect we relish the relationship. ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த களி கூறுதல் எப்படி இருக்குமா? அடுத்த வசனத்தில் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள் என்று. நான் அன்னைக்கு பிட்ரேயிங் கிஸ் என்று சொல்லி ஒரு தலைப்பை போட்டு நான் எப்பொழுதும் ஷேர் பண்ணக்கூடிய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த காட் மார்னிங்கை ஷேர் பண்ணேன். எப்பொழுதும் பார்க்குற வியூஸை காட்டிலும் டபுள் மடங்கு. நான் அப்போ யோசித்து பார்த்தேன், இவ்வளோ பேர் பிட்ரேயிங் கிஸ்ஸை போய் பார்க்குறாங்களே என்று சொல்லி. அப்போது என்ன பிட்ரேயல் என்று சொல்லி அவங்க பார்க்கணும் என்று விருப்பப்படுகிறார்கள். இன்றைக்கு பிரியமானவர்களே, it's a loving kiss. ஆண்டவருடைய அந்த முத்தம் என்பது அன்பின் நிமித்தமாக, நேசத்து நிமித்த நிமித்தமாக, பாசத்து நிமித்தமாக ஓடி அணைத்து ஒரு முத்தம் செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நாம் அழியாமலும் இருப்போம். ஆகவே பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். கர்த்தர் அவர் சொல்லுகிறார், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் என்று எட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார். ஆண்டவர் கொடுப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு கர்த்தருக்கு பயந்து அவருடைய சமூகத்திற்குள்ளாய் கடந்து வந்து நடுக்கத்துடனே களி கூறுவோம். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் எங்களை எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கும். நாங்கள் பயத்துடன் உம்மை சேவிக்க கர்த்தாவே, நடுக்கத்துடன் உம்முடைய பிரசன்னத்தில் களி கூற ஆனந்த மகிழ்ச்சியோடு கூட அன்பின் முத்தத்தை கொடுத்து நீர் கோபம் கொள்ளாமல் நாங்கள் கர்த்தாவே அழியாமல் இருக்க ஆண்டவரே, புறம் கூறாமல் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.